திருக்குறள் 119. பசப்பு உறும் பருவல். காதலன் பிரிவால் காதலியின் தோற்றம் மாறுதல் என்பது பொருள். காதலன் விரும்பியதால் பிரிவுக்கு உடன்பட்டேன். பிரிந்த பின் காதலிக்கே ஏற்படும் பசலை நோய்க்கு ஆளானேன். இதை யாரிடம் சென்று சொல்வேன்? காதலன் உண்டாக்கிய பசலை நோய் என் மேனி மேல் ஏறி பரவி வருகின்றது. காம நோயையும் பசலை நோயையும் எனக்கு கொடுத்துவிட்டு என் சாயலையும் நாணத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். காதலனின் நல் இயல்புகளை எண்ணுகிறேன், அதை பற்றியே பேசுகிறேன். அவ்வாறு இருந்தும் பசலை நோய் வந்தது வஞ்சனையோ? அதோ பார், என்னுடைய காதலன் பிரிந்து செல்கின்றார். இதோ பார், என்னுடைய மேனியில் பசலை நோய் வந்து படர்கின்றது. விளக்கு அணைந்து போன உடனே இருள் சூழ்ந்து விடுகின்றது. காதலன் பிரிந்து போன உடனே பசலை நோய் வந்து விடுகின்றது. காதலனை தழுவினேன், சிறிது அகன்றேன், அவ்வளவுதான். பசலை நோய் வந்து பரவிவிட்டதே. இவள் பிரிந்து வந்ததால் பசலை நோய் கொண்டாள் என்றுதான் சொல்வார்கள். இவளை காதலன் விட்டு பிரிந்தான் என்று சொல்பவர் இல்லையே. பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலன் நல்லவர் என்றால் என் மேனியில் பசலை நோய் பரவட்டும். பிரிவுக்கு உடன்படச் செய்த காதலனை பிறர் தூற்றாமல் இருந்தால் நான் பசலை நோய் உற்றதாக பெயரெடுத்தல் நல்லதே.